Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெயலலிதா நடித்து வசூலில் முதல் 5 இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயலலிதா நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூல் சாதனை படைத்த படங்களைத்தான் வரிசையில் எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது அப்படிப்பட்ட படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் மாட்டுக்கார வேலன். mgr ஜெயலலிதா நடித்த படம், ப. நீலகண்டன் இயக்கிய படம். இந்த படம் 181 நாள் வரை ஓடியுள்ளது. மேலும் 100 நாட்களுக்கு மேலேயும் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்துள்ளது. ஏ சென்டர் மட்டுமல்லாது பிசி சென்டர்களிலும் வசூலை வாரி குவித்துள்ளது. சி சென்டர்களில் மிகவும் அதிகமான வசூலை கொடுத்த படம் மாட்டுக்கார வேலன். எனவே இந்த படம் முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் அடிமைப்பெண். mgr ஜெயலலிதா நடித்த படம், கே. சங்கர் இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் ஓடியுள்ளது. மேலும் 100 நாட்களுக்கு மேலேயும் சில தியேட்டர்களில் ஓடி வசூலில் சாதனை புரிந்துள்ளது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கியுள்ளது. இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் பட்டிக்காடா பட்டணமா. சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம், பி. மாதவன் இயக்கிய படம். இந்த படம் 186 நாள் வரை ஓடியுள்ளது. மேலும் சில தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேலேயும் ஓடி பல இடங்களிலும் வசூல் சாதனை படைத்துள்ளது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூலை பெற்ற படம். இந்த படம் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் நான். ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த படம், டி.ஆர். ராமண்ணா இயக்கிய படம். இந்த படம் 175 நாள் வரை ஓடியுள்ளது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்துள்ளது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்றுள்ளது. இந்த படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் குடியிருந்த கோயில். mgr ஜெயலலிதா நடித்த படம், கே. சங்கர் இயக்கிய படம். இந்த படம் 133 நாட்கள் வரை ஓடியுள்ளது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்துள்ளது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூல் மழை பொழிந்தது. இந்த படம் ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.